மோட்ரு பார்த்தீங்கன்னா ஏசிடிசி மாடல் இறக்கியிருக்கு. 350 அடிக்கு 1.5 டெலிவரி. 1.5 தண்ணி நல்லா தெளிவாக ஃப்ரெஷ்ஷாக விழுகுது. அதேமாதிரி பேனல் பார்த்தீங்கன்னா 450 வாட்ஸ் பேனலில் 5 பேனல் சீரியஸ் பண்ணியிருக்கு. ஸ்ட்ரக்சர் எல்லாம் இங்கே போட்டு இது பண்ணி பேனலெல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. இது சைட்டு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக் தேவாரம்ன்ற ஒரு சிட்டியில் போட்டிருக்கு. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு நிலம் இருக்குது. அங்கிட்டு தென்னை, தட்டாங்காய் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்தடுத்து சோலார்ஸ் வேணுன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மகிட்ட எல்லா வெரைட்டிலையும் மோட்டார்ஸ் இருக்குது. On grid, off grid, solar water pump எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக் சின்னமனூர்ன்ற ஒரு சிட்டியில் இருக்குது. அடுத்தடுத்து சோலார்ஸ் வேணுன்றவங்க நம்ம NAVIKSUN SOLAR-ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.